அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பார்க்கின்ற சமயத்தில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. நீண்ட நாட்களாக தொழில் சார்ந்த விஷயத்தில் காணப்பட்டிருந்த மன கஷ்டம், பண கஷ்டம், ப்ரமோஷன் கஷ்டம் கண்டிப்பாக தீரும். கண்டிப்பாக இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். வேறு தொழிலுக்காக முயற்சிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டக்கு டக்குன்ற அனுகூலம் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அனுகூலமான அமைப்பு. தொழிலில் முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. புது தொழில் தொடங்குவது விருச்சிக ராசிக்காரர்கள் தைரியமாக தொடங்கலாம். இன்க்ரிமெண்ட் கிடைப்பதும் ப்ரமோஷன் கிடைப்பதும் அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதும் அரசியல்வாதிகளுக்கு பெரிதாக இருந்த நெருக்கடிகள் எல்லாம் தீர்வதும் கண்கூடாக பார்க்கலாம். அலர்ஜி விஷயத்திலும் கண்ணு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் விருச்சிக ராசிக்காரர்கள் சிறிது அலட்சியமில்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மையும் சந்தோஷமும் பெறக்கூடிய பிராப்தம். விஷ்ணுவை வழிபாடு செய்வதும் விஷ்ணு காயத்ரியை கேட்பதும் விஷ்ணு மந்திரங்களை உச்சாடனை செய்வதும் பெரிய நம்பிக்கையும் பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எடுத்த காரியம் வார்த்தைகள் மதிப்பு மரியாதை ஏற்படும்.